படர் தாமரை அது இருக்கிறவங்க எப்படி வைத்தியம் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். படர் தாமரைங்கிறது ஒரு விதமான தோல் நோய் தான். அரிப்பெடுக்கும், சின்ன சின்ன கொப்பளம் கொப்பளம் மாதிரி வேர்க்குரு மாதிரி வரும். நல்லா சொரியணும் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கும் உடம்புல. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா சந்தனக்கட்டையை எலுமிச்சம்பழ சாற்றுல நல்லா உரசி அதை அந்த படர்தாமரை இருக்கிற இடத்துலலாம் பூசிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அது இல்லாமல் இந்த பூவரசங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எங்கேயாச்சும் கிடச்சிதுன்னா கூட அந்த காயோட சாறு அதை கிள்ளுனா கூட ஒரு அப்படியே புள்ளி புள்ளியாக மஞ்சளாக அதை சுற்றி ஒரு சாறு வரும். அந்த சாற்றை பூசினாலும் சரியாகும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? உடனே எல்லாம் நல்லாகாது. நாட்டு வைத்தியங்கிறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு செய்யணும். அப்போ தான் அது முழுசாக போ போயிடும் நம்மளை விட்டு. சரிங்களா? செஞ்சு பாருங்கள். இது என்ன இந்த அம்மா இப்படி சொல்லிகிட்டே இருக்குதுன்னு நினைக்காதீங்க. உண்மை உண்மையான சம்பவங்களை தான் நான் சொல்கிறேன்.